உலகமே சொல்லுது அவர் மூல சரியில்லை அவர் மென்டல் என்று சொல்லுது நான் சொல்ல மக்கள் சொல்கிறாங்க ஏன்னு கேட்டால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அவர்களை பாதுகாக்கின்ற அவர்களுடைய எஜமான்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதே இப்பொழுது தெரிய வருகின்றது சாரா செவ்வந்தி காணாமல் போய் விட்டார்கள் அவர்களை பிடிக்க வக்கில்லாத அரசாங்கம் என்று கூட்டார் அனைவரும் கைது செய்யப்படுகின்றார்கள் வெளிநாட்டில் இருக்கின்றவர்களும் கைது இன்னும் கைது இருக்கின்றார் உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலக ஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள் தொடர்புகளுக்கு ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து எல்லோருக்கும் தெரியும் முழு நாட்டையும் பீடிக்கப்பட்டிருக்கின்ற போதை பொருள் பிரச்சனை என்பது மக்களுடைய ஒரு பூதகரமான பிரச்சனையாக மாறியிருக்கின்றது அப்போ அந்த பூதகரமான பிரச்சனையாக மாறியதன் காரணமாக நிச்சயமாக இதிலிருந்து நாட்டு மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை எங்களுடைய அரசாங்கத்துக்கு இருக்கின்றது அதனால் எங்களுடைய அரசாங்கம் பீடத்துக்கு வருகின்ற போதே நாட்டு மக்களுக்கு நாங்கள் அளித்த வாக்குறுதிகள் ஒன்று தான் விஷயமாக கூடிய சீக்கிரத்தில் இந்த நாட்டில் இந்த போதைப்பொருள் பிசாசிடம் இருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் எங்களுடைய பிள்ளைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம் போது நாங்கள் விசேடமாக அதை எங்களுடைய கொள்கை பிரகடனத்தின் மூலமாகவும் நாங்கள் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தினோம் அப்போ அந்த வகையில் இன்றைக்கு நாடு தழுவிய ரீதியாக இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற போது இன்றைக்கு கடந்த காலங்களில் இருந்த போதைப்பொருள் துறையில் கொடி கட்டி பறந்த ராஜாக்கள் அனைவருமே இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது அதேபோது கடந்த காலங்களில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பி இருந்தார்கள் அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வருகின்ற போது அது மாத்திரமல்ல எங்களுடைய நீதிமன்றத்தின் உள்ளே சென்று நீதிமன்றத்தில் குற்றவாளியாக காணப்பட்டவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடாத்தி அவர்களை கொல்லப்பட்டது அவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டதன் பிறகு இன்றைக்கு கடந்த ஒரு வருடமாக மறைந்திருந்தவர்களும் கூட இன்றைக்கு நேபாளத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்படுகின்றார்கள் அதே போன்று இந்த நாட்டின் போதைப் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கின்ற நூற்றுக்கு ஐம்பது சதவீதமான போதைப்பொருளின் உரிமையாளர்களான அனைவரும் கடந்த காலங்களில் இந்தோனேசியாவில் வச்சு கைது செய்யப்பட்டது அப்போ இவ்வாறான கைதுகள் என்பது இதுநாள் வரைக்கும் இல்லாத ஒன்று அவள் இவ்வாறான கைதிகள் செய்யப்படுகின்ற பொழுது அவ்வாறு அன்றைய கடந்த காலங்களில் அங்கங்கு சூடுகள் இடம்பெறுகின்ற பொழுது அல்லது போதைப்பொருள் வியாபாரிகள் இடையிலேயே போட்டி போட்டுக்கொண்டு சுட்டு கொள்ளுகின்ற பொழுது இங்கே இருக்கின்ற எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் எல்லாருமே சேர்ந்து சொன்னார்கள் இதோ அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை அரசாங்கத்துக்கு எந்த விதமான வேலை திட்டம் இல்லை என்று கூறினார் அது மாத்திரமல்ல இது சாரா செம்பந்தி காணாமல் போய்விட்டார்கள் அவர்களை பிடிக்க வக்கில்லாத அரசாங்கம் என்று கூறினார் அது மாத்திரமல்ல இவ்வாறான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற போது நாங்கள் மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இந்த நபர்கள் நிச்சயமாக சட்டத்திலிருந்து தப்பிக்க விடாது தப்பிக்க முடியாது என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் செயல்பட்டோம் அந்த செயற்பாடுகளின் விளைவாக இன்றைக்கு அனைவரும் கைது செய்யப்படுகின்றார் வெளிநாட்டில் இருக்கின்றவர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள் இன்னும் கைது செய்யப்பட இருக்கின்றார் ஆனால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த வகையான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை அதற்கு மாறாக அவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற அவர்களுடைய எஜமான்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதே இப்பொழுது தெரிய வருகின்றது அந்த வகையில் இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்துக்கு இன்றைக்கு ஒரு வருடமே பூர்த்தியாகி இருக்கின்றது அந்த ஒரு வருட கால பகுதிகளில் நிச்சயமாக இந்த நாட்டை வாட்டி வதைக்கின்ற எங்களுடைய இளம் தலைமுறையினுடைய வாழ்க்கையை நாசமாக்குகின்ற இந்த பொருளிலிருந்து மீட்டெடுப்பதற்கான சகல நடவடிக்கைகளையும் இன்றைக்கு மும்முரமாக எடுக்கப்பட்டு வருகின்றது அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுமல்ல இதற்கு முன்னர் இவ்வாறான போதைப் பொருள் வியாபாரிகள் ஊடாக செயற்படுகின்ற நடவடிக்கையின் பொழுது அதற்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருந்தார்கள் அதற்கு பின்னால் போலீஸார் இருந்தார்கள் அதற்கு பின்னால் பாதுகாப்பு படைகள் இருந்தது அதற்கு பின்னால் சட்டத்தரணைகள் இருந்தார்கள் ஆனால் இப்பொழுது அந்த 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 துறையில் இருந்து இன்றைக்கு முற்று முழுதாக இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கின்றது மீட்கப்பட்டதன் காரணமாக இன்றைக்கு இந்த சட்டம் ஒழுங்கு நீதித்துறை அனைத்தும் தாங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்து வருகின்றது அந்த வகையில் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் கூடிய சீக்கிரத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சூழல் ஏற்படும் அதை ஏற்படுத்துவதற்கான அதை நாங்கள் உருவாக்குவோம் என்று இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தெரிவித்துக்கொள்கிறோம் அவர்களே சந்தி கைது செய்யப்பட்டிருக்காங்க கொலைக்கு பின்னால் பிரதானமாக செயற்பட்டவர்கள் யார் லசந்த விக்ரம துங்க உணவிலாளர் அவருடைய படுகொலைக்கு காரணமானவர்கள் யார் மத்திய வங்கி கொள்ளைக்கு பிரதான காரணமானவர்கள் யார் அர்ஜுன் மகேந்திரன் இருந்து வரவேற்பதற்கான முதல் நடவடிக்கை அரசாங்கத்தில் எடுக்கப்படும் என்று சொல்லப்படுது ஆனால் இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் இன்னமும் முடிவாகாத நிலையில் இருக்கின்றது இதெல்லாம் எப்பொழுது ஒரு பதில் கிடைக்கும் இந்த கேள்விகளுக்கு எப்போ பதில் கிடைக்கும் என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள் இதற்கு உங்களுடைய பதில் இல்ல நிச்சயமாக இது மக்களுடைய கேள்வி அல்ல ஏனென்றால் மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும் இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் தேசிய மக்கள் அரசாங்கம் தாங்களுடைய ஒரு வருட காலத்தை பூர்த்தி செய்திருக்கின்ற போது இன்றைக்கு நாங்கள் அந்த நேரத்தில் நிச்சயமாக இந்த நாட்டினுடைய மக்களுடைய சொத்துக்களை சூடையாடியவர்கள் கொள்ளையடித்தவர்களை கைது செய்யப்படுவார்கள் அவர்களுக்கு எதிராக சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறியது உண்மை அதில் எந்த மாற்றம் கிடையாது அந்த வகையில் அர்ஜுனன் மகேந்திரன் அதாவது விஷயமாக மத்திய வங்கினுடைய பிணை முறி மோசடியின் ஊடாக ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒரு சதம் ரெண்டு சதம் அல்ல மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டது அவர் இன்றைக்கு மறைவாகி இருக்கின்றார் மறைந்திருக்கின்றார் கைது செய்வோம் என்று நாங்கள் குறிப்பிட்டோம் அது மாத்திரமல்ல உங்களுக்கு எல்லோருக்கும் தாஜினுடைய கொலை வழக்கு என்பது நான் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம் இன்றைக்கு தான் அது எல்லாவற்றையும் துணிகள் எல்லாத்தையும் துடைத்து கொண்டு இன்றைக்கு ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளியே வந்து கொண்டிருக்கிறது அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு வசந்த விக்ரமத்துமாரோட கொலை எடுத்துக்கொள்ளலாம் அதே மாதிரி அதே போன்று இந்த வகையான பிரச்சனைகள் அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த ஈஸ்டர் தாக்குதல் என்பது யார் நடத்தியது என்பது சம்பந்தமாக பிரச்சனை அப்போ அந்த ஈஸ்டர் தாக்குதலுடைய உண்மையான சூத்திரதாரி யார் என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் முன்வைக்கின்ற காரத்திற்கிறது இருந்தபோதும் கூட நாங்கள் ஒரு வருடத்தை சொல்கின்றோம் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னால் பல சூத்திரதாரிகள் இருக்கின்றனர் இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு பின்னால் பல வலைப்பின்னர்கள் இருக்கின்றது அது முழு நாட்டு மக்களுக்கும் இன்றைக்கு எடுத்து சொல்ல வேண்டிய இது வந்து ஒரு இன்றைக்கி இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒன்று இருக்குமாக அரச யந்திரம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அதே யந்திரம் போன்ற இன்னொரு பாதாள உலக யந்திரம் ஒன்று இயங்கி இருக்கின்றது அப்போ அதிலிருந்து மீட்கின்ற போது தான் இது இதுக்கு அடி இது இது கை வைக்கின்ற தான் தெரிய வருகின்றது இதனுடைய எந்த அளவுக்கு இன்றைக்கு வியாபிக்கப்பட்டிருக்கின்றது இருந்த போதின்போது இன்றைக்கு நாங்கள் இரண்டில் ஒன்றையே நாங்கள் தெளிவு செய்ய செய்தாக வேண்டும் ஒன்று இந்த நாட்டின் போதை பொருள் இருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதா அல்லது அந்த போதைப் பொருள் வியாபாரிகள் செய்கின்ற அனைத்து செயற்பாடுகளையும் ஏதோ கண்டும் காணாமல் இருந்து அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு இடமளிப்பதால் மக்கள் சொல்லுகின்றார்கள் இல்லை இடமளிக்க கூடாது ஏனென்றால் இதன் மூலமாக இல்லாமல் போது வேறு அல்ல எங்களுடைய பிள்ளைகள் அப்போ எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் இந்த திருடர்களுக்கு எதிராக இந்த மோசடிக்காரர்களுக்கு எதிராக இந்த போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கை சரிவர நிலைநாட்டப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள் அதற்கு நாங்கள் மக்களிடம் கூறுகின்றோம் நாங்கள் வந்து ஒரு வருடமே ஆகின்றது நிச்சயமாக நாங்கள் நிச்சயமாக அந்த பொறியிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கான சகல விதமான நடவடிக்கை நாங்கள் முன்னெடுப்போம் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் மக்களுக்கு வழங்குகின்றோம் இதே எதிர் தரப்பில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஐக்கிய நாடுகள் கூட்டத்துக்கு செல்வதாக சென்று மதுபானம் தேடி செல்கின்றார் மதுபானங்களோடு அவர் நேரலையிலே பேசுகிறார் அதே மாதிரி ஒரு கருத்து அவருடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் குடு அடித்துவிட்டுதான் இருப்பவர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை இவ்வாறு பகிரங்கமாக முன்வைத்திருக்கின்றார் ஆக இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற இந்த எதிர்த்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் பற்றி அரசு தரப்பு அமைச்சராக நீங்கள் சொல்ல வருகின்ற விடயம் என்ன இது சரியா நிச்சயமாக நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் அதாவது இந்த விதமான நடவடிக்கைகளை எடுக்கின்ற நபர் அவர் இன்றைக்கு உலகமே சொல்லுது அவர் மூல சரியில்லை அவர் மென்டல் என்று சொல்லுது நான் சொல்ல மக்கள் சொல்கிறாங்க ஏன்னு கேட்டால் இல்லை மக்கள் மத்தியில் என்னத்தை கதைப்பது யாரோடு கதைப்பது எப்படி கதைப்பது எந்த கோணத்தில் கதைப்பது என்பது கூட புரியாமல் உணர்கின்ற நபராக மாறியிருக்கின்றார் கடந்த காலத்தில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மிக திறமையான அந்த யூடியூப் செய்கின்ற பெண்களை இழிவுபடுத்தின மனசுக்கு இப்போ அந்த பெண் பிள்ளைகள் வந்து உண்மையிலே இந்த மாதிரியான ஊடகத்துறைக்கு வருவது என்பது பெரிய சவால் அந்த சவால்களுக்கு மத்தியில் வந்து என்ன சீடமாக அந்த சங்கவி என்கின்ற சகோதரியனுடைய யூடியூப் சம்மந்தமான படுகேவலமாக அது மாத்திரமா அங்கே இருக்கின்ற மக்கள் அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாமே குடுகாரன் காசிப்பு அடித்து போட்டிருக்கிறான் தண்ணி அடித்து போட்டுருக்கிறான் அது மாத்திரமா வெளிநாட்டில் இருக்கின்றவன்லாம் அவன்லாம் சும்மா என்ன எல்லாம் ஆகி இருக்கின்றான் என்ற வகையான கூற்றுக்கள் என்பது உண்மையிலேயே இது இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்களால் ஜீரணிக்க முடியாது யாழ்ப்பாணத்து மக்களால் வெறுத்தொதுக்கப்படுகின்ற நபராக மாறியிருக்கின்றார் ஒன்று அதனால் இவர் சம்பந்தமாக மேலதிகமாக இவர் சம்பந்தமாக பேசுவது புரோஷனமற்றது ஏனென்றால் இந்த ஒரு சில நோய்களுக்கு இருக்கு வந்து மருந்து கொடுத்தா அதை தீர்க்கலாம் குணப்படுத்தலாம் அப்போ ஆனால் அப்போ இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இப்போ இந்த ஒரு சில நோய் இருக்குது அதுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு முதல்ல அவர் அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ள போகிறது இல்லை அப்போ அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கு மருந்து கிடையாது அதனால இவ்வாறு உளறுகின்றவர்களுக்கு எந்த விதமான ஒழுக்கம் கெட்ட முறையில் மக்கள் மத்தியில் கருத்துக்களை சொல் சொல்லுகின்றவர்களுக்கு பார்க்கின்ற போது பேசுகின்ற போதே தெரியுது மக்களுக்கு இதெல்லாம் ஒரு லூசர்களுடைய பைத்தியத்தினுடைய செயற்பாடு